ஆனா இங்க இருக்க ருத்துராஜ் கெய்க்வாட் அணி தலைவர் அவுட்டே இருக்காரு. ஆனா பயங்கர சியர் கிரவுண்ட்ல,
யாரு வர போறா?
வேற லெவல் சியர். ஏங்க, இந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டு உள்ள போகும்போது சியர் வேற லெவல். ஏன்னா யார் இறங்குறது அங்க பாருங்க. மகேந்திர சிங் தோனி திருப்பி உள்ள வர தருணம். Most watched in world cricket Ruturaj Gaikwad. ஆனா பாவங்க, சதம் மிஸ் பண்ணிட்டாரு.
98, well played knock Ruturaj. ஒரு கேப்டன் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு இன்னைக்கு. இப்போ மகேந்திர சிங் தோனி 4 பால் இருக்கு. மும்பையோட 3 சிக்ஸ் அடிச்சாரு அதே 4 பால் இருக்கும் போது.
மகேந்திர சிங் தோனி மற்றும் 20வது ஓவர், அது ஒரு காதல் கதை. 20வது ஓவர்ல 3 பேக் டு பேக் சிக்ஸர்கள் வந்தாலே 4 6 அப்படிங்கிற மாதிரி டைமை ரிவர்ஸ் பண்ணி விளையாடிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் மகேந்திர சிங் தோனி.
பாவம் அந்த பையன் 98ல அவுட் ஆயிருக்கான். அதை பத்தி யாரும் கவலைப்படல. நம்மளும் அதை பத்தி பேசுறது கிடையாது. கிரௌட் அதை பத்தி கவலை. கேப்டன் வந்து பேக் டு பேக் செஞ்சுரிஸ் பார்த்தா எல்லாரும் தோனி பேட்டிங் வந்து பாக்குறாங்க. என்னையா பாவம் அந்த பையன் என்ன தப்பு பண்ணான்?
20வது ஓவர், மகேந்திர சிங் தோனி லெக் சைட்ல என்ன ஷாட்டுங்க, 4. இந்த வருஷம் 2024 மகேந்திர சிங் தோனி, அது தொட்டாலே தங்கம், அடிச்சாலே 4 6 மற்றும் ஒரு பவுண்டரி.
நார்மலா வெளியே போயிடும். ஃபர்ஸ்ட் பால்னால கொஞ்சம் டைமிங் இல்ல. Start with 4 400 strike rate.
ஆமா, இப்ப இன்னும் 3 பால் இருக்கு. ஒரு 6 வந்தா என்ன ஸ்ட்ரைக் ரேட் போக பாரு. 400, 600, 800, 800, 1000.
20வது ஓவர்ல மட்டுமே மகேந்திர சிங் தோனி 780 ரன் அடிச்சிருக்காரு 250 ஸ்ட்ரைக் ரேட்ல. அதனாலதான் இது ஒரு காதல் கதை. சேப்பாக் மகேந்திர சிங் தோனி 20வது ஓவர், வேற லெவல் எனர்ஜி.
ஷார்ட் பண்ணா என்ன மாதிரி ஃபிளிக், பட் சூப்பரா போச்சாங்க. அங்க அபிஷேக் சர்மா கொஞ்சம் டென்ஷன்ல இருந்தா கேட்ச் போறதா வானாமா தடுக்கிறதா என்ன பண்ணு தெரியல, விட்டு கோட்டை விட்டு 4. ஸோ ஃபர்ஸ்ட் பால் வந்தாலே தோனி 4 6. அங்க பாருங்க அங்க.
அதாவது 20வது ஓவர்ல தோனி களத்துல இறங்கும் போது நீங்க கிரவுண்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அபாயம் இருக்குங்க. என்ன அபாயம்னா உங்களுக்கு ரியல்ல ஹியரிங் லாஸ் வரலாம். 80 டெசிபலுக்கு மேல போச்சுன்னா உங்க ஹியரிங் லாஸ் வரும் அப்படின்னு நம்ம 125 டெசிபல் இருக்குங்க.